இயேசுவே கட்டி உண்டாக்குகிற அழகிய நகரம். எபிரேயர் 11:10. இயேசு நானே என் சபையை கட்டுவேன் என்கிறார் மத்தேயு 16:18. ஏனெனில் அவரால் தான் கிறிஸ்துவின் சபையை கட்ட முடியும். இது மனுஷ முயற்சிக்கு அப்பாற்பட்டது. அவரால் மட்டுமே ஒருவனிடம் விசுவாசத்தை துவக்க முடியும். அவரால் மட்டுமே ஒருவனை பரிசுத்தமாக்க முடியும். தன்னை போல. 1 பேதுரு 1:15. அதைத்தான் பாதாளத்தின் வாசல்கள் மேற்கொள்ள முடியாது. எந்த மனுஷனும் மற்றவனிடம் விசுவாசத்தை துவக்கிவிட முடியாது. ஆமாம், எந்த மனுஷனும். அதே போல எந்த மனுஷனும் மற்றவனை கிறிஸ்துவின் பரிசுத்தத்தை சுதந்திரிக்க செய்யவும் முடியாது. அதற்கு உதவியாக வேண்டுமானால் இருக்கலாம். தன்னை முன்மாதிரியாக நிறுத்தி சாட்சியாக வேண்டுமானால் இருக்கலாம். பாடுகளை பொறுமையாக சகித்து தன் விசுவாசத்தை அவனுக்கு காண்பிக்கலாம். அதனால் தான் அடைந்த அசைக்க முடியாத நீதியையும் காண்பிக்கலாம். தான் எப்படி நெருக்கப்பட்டாலும் இடுக்கணில் இருந்தாலும் கொடுமைக்கு தூரமாய் இருப்பதையும் பயமில்லாமல் இருப்பதையும் காண்பித்து தைரியம் மூட்டலாமே அன்றி வேறொன்றையும் தான் பிறருக்கு செய்ய முடியாது. அவர்கள் தேவனால் போதிக்கப்பட்டிருப்பார்கள் என்பதே தேவன் நம்மோடு செய்திருக்கிற உடன்படிக்கை. அவர்கள் தேவனால் போதிக்கப்பட்டிருப்பார்கள். சிறியோர் முதல், எப்படி சிறியோர் முதல் பெரியோர் வரையும் எல்லோரும் தேவனை அறிந்திருப்பார்களாம். எபிரேயர் 8:10-11 வசனங்கள். இதுதான் தேவன் நம்மோடு செய்திருக்கிற உடன்படிக்கை, புதிய ஏற்பாடு. ஆகையால் எந்த மனுஷ முயற்சியும் இங்கு எடுபடாது. அவரை நாம் அறிவதால் தான் நீதிமானாகிறோம். ஏசாயா 53:11. ஆகவே நம்முடைய முயற்சிகள் அனைத்தும் வீண்தான். சபை கூடி வருவதும் அழகாக பிரசங்கங்கள் கேட்பதும் வீண்தான். அவர் அன்பை புரிந்து கொள்வதால் தான் நாம் மாம்சத்தை அதன் ஆசை இச்சைகளை அழித்து பாவ சுபாவங்கள் அனைத்திலிருந்தும் விடுதலாக முடியுமே ஒழிய வேறு வழி இல்லை. அவர் அன்பை புரிந்து கொள்ளாதவன் எவனும் மாம்சத்தை அழிக்கவே முடியாது. அவரை நம்பாத எவனும் மாம்ச சிந்தை உடையவனாகவே இருப்பான். அவன் பரிசுத்தாவி பெற்றிருந்தாலும் மாம்சத்துக்குரியவனே. மேலான தேவ அன்பை கண்டு ருசித்த பின் ஆபிரகாம் தன் பிள்ளையை பலியிட சிறிதும் தயங்கவில்லை. தேவன் நம் பக்கம் இருந்தால் யார் என்னை எதிர்த்து நிற்பார் என்று தைரியமாக நாமும் இடுக்கண்களை கடந்து போக துணிவு கொள்கிறோம். தாவீதை போல அவர் அன்பை புரிந்து கொண்டிருந்தவன் தாவீது. இதனால் அவன் சிரமங்கள் அடையாமல் இல்லை. அவன் அனுபவித்த அத்தனை கொடுமைகளையும் அலட்சியமாக தவிர்த்து போடுகிறான். இதனால் நம் நம்பிக்கை தேவன் பேரில் ஸ்திரப்படுகிறது. மனுஷரையும் பணத்தையும் நம்புவதை விட்டு விலகி விடுகிறோம். உறுதியாக அவரை மட்டுமே நம்ப அவர் அநேக பாடுகளுக்கு உட்படுத்தி நம்மை பழக்குவிக்கிறார். தேவன் நம்மை இந்த உலகத்திலும் அதில் உள்ளவைகளிலும் அன்பு கூறாதபடி பழக்கி வைத்து விடுகிறார். இந்த விதமாக இச்சிக்கிற நாம் இதன் பின் தேவனைப் போல பரிசுத்த மாம்சமுடையவர்களாக மாறிவிடுகிறோம். ஆகாய் தீர்க்கதரிசி சொல்கிறான் பாருங்கள், மலையில் மேலே சென்று ஆலயத்திற்கான கற்களை வெட்டி கொண்டு வரும்படி அழைக்கிறான். அதுவும் எப்படி அங்கேயே அந்த கற்களை வேண்டிய கோணத்தில், நீளத்தில், அகலத்தில் செதுக்கி கொண்டு வர வேண்டுமாம். கற்களையும் மரங்களையும் ஆலயம் கட்டப்படுகிற இடத்தில் அந்த கற்களின் மேல் மரங்களின் மேல் உளி படக்கூடாதாம். 1 ராஜாக்கள் 6ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். சகலமும் முன்னமே கணித்து தேவையான அளவு வெட்டப்பட்டிருக்க வேண்டும். இனி இங்கு அதன் மேல் எவ்வித வேலையும் செய்யக்கூடாது. பாருங்கள், நான் சபையில் இதையா செய்கிறோம்? நம்மை மாற்றிக்கொள்ள முயற்சித்து கொண்டே இருக்கிறோம். இதன் அர்த்தம் என்ன? அசையாத அஸ்திபாரமுள்ள நகரத்தை நானே உண்டாக்குவேன் என்கிறார் கர்த்தர். எபிரேயர் 11:10. புதிதாக கட்டப்படுகிற நகரம் இது. அதன் அற்புத தன்மையே அசைவில்லாத அஸ்திபாரம் என்பதுதான். பூர்ணமாக்கப்பட்ட கற்களை கொண்டு அந்த ஆலயம் கட்டப்படுகிறது. ஏற்கனவே நாம் சிலுவையில் அவருடன் இணைந்தபடியால் அவருடைய பூரண சாயலின்படி நாம் அடைந்து நாமும் அவரைப் போல பூரணமானவர்கள். நம் விசுவாசத்தை, நீதியை, பரிசுத்தத்தை அவருடைய விசுவாசம், நீதி, பரிசுத்தத்திற்கு ஒப்பாய் தேவன் மாற்றிவிட்டபடியால் அதன் பின்பே நம்மை அவர் நடத்துகிறார். அதன் பின்புதான் அது மாறிவிட்டது என்று அறியாத ஒருவனை எப்படி அவர் நடத்த முடியும்? இனி நம்மிடம் அவர் எவ்வித குறையும் காணப்போவது இல்லை. நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள். நம் மனம்தான் இந்த உண்மைகளை ஏற்று புரிந்து கொள்ள முடியாமல் தவிக்கிறது. இந்த உண்மைகளை புரிந்து ஏற்று சீர்பட வேண்டுமே என்று நாம் செய்ய வேண்டியது வேறொன்றும் இல்லை. புரிந்து கொள்ள கடினமாக இருக்கிறபடியால் நம் மனம் அடிக்கடி தடுமாறுகிறது, திசை தெரியாமல் தள்ளாடுகிறது. ஆனால் தேவனோ வேத வசனமோ மாறவில்லை. நம்மை பூரணப்படுத்தி விட்டார். இனி ஒரு வேலை நம்மிடம் அவருக்கு செய்ய வேண்டியது இல்லை. புதிய வானம் புதிய பூமி என வெளிப்படுத்துகிற சுவிசேஷம் 26ஆம் அதிகாரத்தில் சொல்லப்படுகிற நகரம் இதுதான். புதிய எருசலேம் என அழைக்கப்படுகிற அந்தரங்கமான சபைதான் அது. கிறிஸ்துவை தலையாக கொண்ட அந்த சபைதான் இது. அசையாத அஸ்திபாரம் என்றால் நிலையான நீதி, நிலையான சமாதானம், நிலையான பரிசுத்தம், பாவ இச்சைகளின் மேல் நிலையான ஜெயம், ஆரோக்கியமான ஆவியின் சிந்தையிலான ஜீவியம், இவை அனைத்தும் அந்தரங்கமானவை. வெளியரங்கமாய் வாய் சொல்களினால் ஜப வீராப்பு வசனங்களினால் உண்டாக்க முடியாது. ஆகாய் சொல்கிறான் 2ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தில், கொஞ்ச காலத்தில் இன்னும் ஒரு தரம் நான் வானத்தையும் பூமியையும் சமுத்திரத்தையும் வெட்டாந்தரையும் அசைய பண்ணுவேன் என்கிறார். அப்படி அசைய பண்ணும்போது இந்த அசைவில்லாத நகரம் நிலைத்து நிற்கும். நோவா காலத்தில் வெட்டாந்தரையை மட்டும் தண்ணீரால் மூடி அசைத்தார். ஆனால் இப்போதோ மூன்றையும், பூமி, சமுத்திரம், வெட்டாந்தரை. அன்று நோவாவிற்கு பேழை கொடுக்கப்பட்டது, அவனும் அவன் குடும்பத்தாரும் தப்பித்து கொள்ளும்படி. இன்று நமக்கு அசைவில்லாத நீதியினால் ஆன இச்சையின் மேல் ஜெயமுள்ள விசுவாசம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. கிறிஸ்துவின் சபை மட்டும் புதிய பூமியாக வானத்திலிருந்து இறங்கி வருகிறது. பழைய பூமியும் வானமும் காணாமல் போகிறது. தன் விசுவாசத்தை சோதனை நாளில் காத்தவர்கள் மாத்திரமே அதில் இருப்பார்கள். எப்படி அசைக்கப்படுகிறோம்? ஏசாயா 53 சொல்லப்பட்டிருக்கிறபடி தேவனே நம்மை நொறுக்க சித்தமானார், அநேக பாடுகளுக்கு உட்படுத்தினார். 53:10. இடுக்கணிலும் நியாயத்தீர்ப்பிலிருந்தும் எடுக்கப்பட்டோம். நம் அவல நிலையை மறைத்து கொள்ள இடமில்லாமல் ஜீவனுள்ள தேசத்திலிருந்து அறுப்புண்டு போகிறோம். துன்மார்க்கராக நம்மை மற்றவர்கள் நோக்கி பார்க்கிறார்கள். நம் உண்மை நீதியோ காணாமல் போகிறது. மனுஷர் முன் அவை எடுபடவே இல்லை. இயேசுக்கு என்ன நேர்ந்ததோ அப்படியே நமக்கும் நேருகிறது. இப்படியாக நாமும் அவரைப் போல பாடுபட்டு பட்ட பாடுகளால் கீழ்ப்படிதலை கற்றுக்கொள்கிறோம். என் சித்தத்தின்படி இல்லை, உம்முடைய சித்தத்தின்படியே ஆக கடவது என்று நாமும் அவரைப் போல நம் ஆசைகளை விருப்பங்களை உதறி தள்ளிவிட்டு அவர் சித்தம் மட்டுமே செய்ய பழகுகிறோம். ஏசாயா 53:10 சொல்லப்பட்டபடி தேவ சித்தமெல்லாம் நம் கைகளினால் வாய்க்கிறது. இதைத்தான் தேவனால் போதிக்கப்படுவது என்கிறார்கள். இப்படி பாடுகளின் மூலமாக போதிக்கப்பட்டவர்களே அசையாத அஸ்திபாரம் உள்ளவர்களாக இருப்பார்கள். நான் பிதாவிடம் போகிறேன், நீங்கள் வாசம் பண்ணும்படி ஒரு இடத்தை ஆயத்தம் பண்ணுவேன் என்று இயேசு பரலோகம் ஏறி சென்றாரே. யோவான் 14:2. அவர் பரலோகத்தில் பிளாட் வாங்கி நமக்கு சிமெண்ட் செங்கற்களை கொண்டு வீடு கட்டவில்லை. நாமே அவருடைய ஆலயமாக கட்டப்படுகிறோம். தேவனால் நம் வாழ்க்கை நடத்தப்படுவதால் பாடுகள், இடுக்கண்கள், தோல்விகள் நம்மை சீர்படுத்துகின்றன. அதனால் நாம் நீதியில் ஸ்திரப்படுகிறோம். கொடுமைகள் இருந்தாலும் அவைகள் நம்மை பாதிப்பதில்லை. பயத்திற்கு தூரமாகிறோம். எவ்வித பாதுகாப்புமின்றி இந்த உலகத்தில் வாழ்ந்தாலும் திகிலுக்கு தூரமாகிறோம். அவை ஒருபோதும் நம்மை அணுகுவதில்லை. பாதுகாப்பற்ற வனாந்திரத்திலே பிள்ளை குட்டிகளுடன் கூடாரத்தில் வாசம் பண்ணின இஸ்ரவேல் ஜனங்களைப் போல நாமும் இந்த உலகத்தில் இருக்கிறோம். எதிரிகளிடமிருந்து அக்கினி ஸ்தம்பமும் மேகஸ்தம்பமும் அவர்களை பாதுகாத்ததால் அவர்கள் பயப்படவில்லை. அதே போல நம் கண்களுக்கு தெரியாத மேகஸ்தம்பம், அக்கினி ஸ்தம்பம் நம்மை பாதுகாக்கிறதை நாம் அனுபவித்து புரிந்து கொண்டதால் நாம் என்ன வந்தாலும் எங்கிருந்தாலும் எவ்வளவாக நெருக்கப்பட்டாலும் கசக்கப்பட்டாலும் நாம் திகிலடைவதில்லை. நம்மை தன் விருந்தாளியாக எண்ணுகிற சேனைகளின் கர்த்தர் பார்த்து கொள்கிறார். ஏசாயா 54:14. இவ்வாறாக நாம் அசைக்கப்படுவதில்லை. பல விதங்களிலே தேவன் நம் வாழ்க்கையை அசைத்து பார்க்கிறார். எபிரேயர் 12:27 சொல்லப்பட்டிருக்கிறபடி, அசைவுள்ளதெல்லாம் இல்லாமல் போகும்படி, அசையாதது மட்டுமே நிலைத்திருக்கும்படி அவர் மீண்டும் வானத்தையும் பூமியும் குலுக்குவார் என்கிறார். நமக்கு அதன் அர்த்தம் என்ன? கடைசி நாளில் இது நடக்கும் என்றாலும் இன்று நம் அந்தரங்க வாழ்க்கையில் இன்றும் நடக்கிறது. ஏசாயா 53 சொல்லப்பட்டிருக்கபடி தனிப்பட்ட ஒவ்வொருவரிடமும் நடக்கிறது. அப்போதுதான் தெரியும் கர்த்தருடைய புயம் யாருக்கு வெளிப்பட்டது, அவரை விசுவாசித்தவன் யார் என்று. ஏசாயா 53:1. நாம் உண்மையிலே விசுவாசிக்கிறோமா இல்லையா என்பது நெருக்கங்கள், எதிர்பாராத ஆபத்துகள், தோல்விகள் தான் நிரூபித்து காண்பிக்கின்றன. இவ்வாறாக சோதிக்கப்பட்டும் அசையாத கற்களை கொண்டே அவருடைய ஆலயம் கட்டப்படுகிறது. ஆமாம், புதிய எருசலேமாக நாம் கட்டப்படுகிறோம். என்றோ இது நிகழப்போவதில்லை. இன்றே இப்போதே நம்மிடம் இது நடைபெறுகிறது. ஆமாம், இதில் நாம் அசைக்கப்படுகிறோம் என்று பார்ப்போமா? இனி நான் இல்லை, கிறிஸ்துவே என்னில் பிழைத்திருக்கிறார் என்ற உடன்படிக்கை வார்த்தையை உறுதியாக பற்றி கொண்டிருப்பதில்தான் அசைக்கப்படுகிறோம். அதை உறுதியாக பற்றி கொண்டிருப்பவன் அசையாத அஸ்திபாரமாக நிற்கிறான். அவன் அந்த வார்த்தையை மறந்து நான் என்னுடையது என்ற நெருக்கத்தின் மத்தியில் புலம்புகிறவனுடைய விசுவாசம் காணாமல் போகிறது. அசைவுள்ள அவனுக்கு மறைவாக தன்னோடு கிரியை செய்கிற கர்த்தருடைய புயம் வெளிப்படுவதே இல்லை. தேவனுடைய ஆலயம் எப்படி கட்டப்படுகிறது? ஏசாயா 54:11 வசனத்திலிருந்து 12ஆம் வசனம் வரை இதை நன்றாக விவரிக்கிறது. அதன் அஸ்திபாரம், அலங்கங்கள், அதாவது ஜன்னல்கள், வாசல்கள், மதில்கள் எல்லாம் விலையேறப்பெற்ற அற்புதமாக ஜொலிக்கிற ரத்தின கற்கள். அது எப்படி சோதிக்கப்பட்ட ஒரு வாழ்க்கையை தான் இது குறிக்கிறது. பிள்ளை பெறாத மலடியே, உன் பிள்ளைகள் கடற்கரை மணலத்தனையாக இருக்கும். வாலிப வயதில் கைவிடப்பட்ட பெண்ணைப் போல நீ இருக்கிறாய். இந்த உலகத்தின் பார்வையில் உன் அவமானம் பாடுகள் நிறைந்த வாழ்க்கையால் சிறுமைப்பட்டவளே, பெருங்காற்றில் அடிப்பட்டவளே, தேற்றரவற்றவளே. ஏசாயா 54:11. உன் கூடாரத்தை பெரிதாக்கு, கூடாரத்து முளைகளை தூரமாக போடு. உன் பிள்ளைகளின் எண்ணிக்கை எண்ணி முடியாதது. நீ வலதுபுறத்திலும் இடதுபுறத்திலும் இடங்கொண்டு பெருகுவாய். உன் சந்ததியார் ஜாதிகளை சுதந்தரித்து கொண்டு பாழாய் கிடக்கிற பட்டணங்களை குடியேற்றுவார்கள். ஏசாயா 54:3. நாம் எவ்வளவாக நெருக்கப்படுகிறோமோ அவ்வளவாக அவர் நம்பிக்கை தருகிறார். அந்தரங்க வாழ்க்கை மட்டுமே வெளியரங்கமான பலன்களை உண்டாக்குகிறது. நானே என் நகரத்தை கட்டுவேன் என்பதன் பொருள் இதுதான். சகலமும் அவரால் தான் இதுவரை உண்டாகி இருக்கின்றன. அவரையல்லாமல் உண்டானதொன்றும் உண்டாகவில்லை. ஆனால் இந்த நகரம் நானே கட்டுவேன் என்று சொல்லப்படுவது வித்தியாசமானது. அவர் உண்டாகு என கட்டளையிட்ட அனைத்தும் தானாய் உண்டாயின. ஆனால் இந்த நகரமோ அப்படி இல்லை. அவர் அமர்ந்து நவச்சாரத்தால் மல்கியா 3:3 சொல்லியிருக்கிறபடி ஆபரணங்களை பொற்கொல்லன் சுத்திகரிப்பது போல பொறுமையாக சுத்திகரிக்கிறார். ஜீவ வார்த்தையால் நம்மை கழுவி கறை திரை ஒன்றும் இல்லாமல் நம்மை பழுதற்றவர்களாக தனக்கு முன் நிறுத்தும்படி அக்கினியில் போட்டு புடமிடுகிறார். எபேசியர் 5:26-27 வசனங்கள். இதனால் தான் நானே கட்டுவேன் என்கிறார். ஆம், தேவனால் சீர்படுத்தப்பட்டவர்கள் இவர்கள். தேவனால் நீதிமானாக்கப்பட்டவர்கள் இவர்கள். தேவனால் விசுவாசிக்க பழகி கொண்டவர்கள் இவர்கள். ஏதோ கடைசி நாளில் புதிய எருசலேம் வானத்திலிருந்து தானாய் இறங்கி வருகிறது என்றால் அது வந்துவிடாது. அது இந்த கசடு நிறைந்த உலகத்திலே லௌகீக மாம்சமான மனுஷர்களை கொண்டு இன்று கட்டப்படுகிறது. அவன் அவனுடைய அந்தரங்கத்திலே கட்டப்படுகிறது. மனுஷர் கண்களுக்கு இது மறைவாக இருக்கிறது. கிறிஸ்துவின் சபையை எந்த மனுஷனும் காண முடியாது, கட்ட முடியாது. நாம் அந்த சபையில் அங்கத்தினராக இருக்க வேண்டுமானால் உண்மையாக நாம் அவரை அந்தரங்கத்தில் பின்பற்ற வேண்டும். ஆம், அந்தரங்கத்தில் தான் உண்மை வேண்டும். அப்போது ஏசாயா 53 படி அவருக்கு நேர்ந்ததெல்லாம் நமக்கும் நேரிடும். அவருக்கு இந்த உலகத்தில் தலை சாய்க்க இடமில்லை. இவர்களுக்கும் அதே போலத்தான் நடக்கும். அதை ஏற்று சகித்து கொள்ள உண்மையான விசுவாசம் வேண்டும். இப்படிப்பட்டவர்களாலே புதிய எருசலேம் கட்டப்படுகிறது. 2100 வருடங்களாக இதுவரை யாரெல்லாம் அது இருப்பார் என்று நமக்கு தெரியாது. இவர்களே கிறிஸ்துவை போல மறுரூபம் ஆனவர்கள் என்பது மட்டும் நமக்கு தெரியும். பவுல், யோவான் போன்ற பாவமே உன் கூரெங்கே என்று விடுதலையான அசைக்க முடியாத பரிசுத்தம் கொண்டவர்கள் மட்டுமே அதில் இருப்பார்கள். ஆனால் ஒன்று மட்டும் நிச்சயம், மத்தேயு 7:24 சொல்லப்பட்டிருக்கிறது போல, இவர்களே மணல் மேல் தன் வீட்டை கட்டாமல் கற்பாறையின் மேல் கட்டினவர்கள். உலகத்திற்கு ஒத்த வேஷம் தெரியாமல் தேவ சித்தத்தை கண்டுபிடித்து அதன்படி செய்தபடியால் மனம் புதிதானவர்கள். ரோமர் 12:1-2 வசனங்கள். எங்கும் பார்க்கிறோம், நாம கட்டுகிற சபைகள் பாவ மன்னிப்பையே அடிப்படையாக கொண்டிருக்கின்றன.
அதில் முழுமை இல்லை. முழுமையாக மீட்கப்பட்டவர்களை அங்கு காண முடிவதில்லை. சகல பாவத்திற்கும் அந்தரங்கமான இச்சைகள் அனைத்திற்கும் முடிவு கட்டினவர்கள் கிறிஸ்துவின் சபையில்தான் இருப்பார்கள். இதுதான் அசையாத ராஜ்யம். பாவ சரீரம் ஒழிந்து போனது என்பதை தன் அந்தரங்க வாழ்க்கையில் சொந்தமாக்கி கொண்டவர்கள் இவர்கள். ரோமர் 6:6. அதை சொந்தமாக்காதபடியால் பாவ மன்னிப்போடே மற்றவர்கள் திருப்தி அடைந்து விடுகிறார்கள், ஏமாந்து போகிறார்கள். பாவ மன்னிப்பென்று ஒன்று தேவனிடம் கிடையவே கிடையாது. பாவத்திலிருந்து மீட்பு தான் அவரிடம் இருக்கிறது. அதை பெற்றுக்கொள்ளுகிறவர்கள் மட்டுமே பாவ மன்னிப்பை அதனுடன் இலவச இணைப்பாக அடைந்து விடுகிறார்கள். ஆதலால் நாம கட்டுகிற சபையில் பொருளாசைக்காரர்கள் நிறைந்திருக்கிறார்கள். உலகத்திலும் உலகத்தில் உள்ளவைகளிலும் அன்பு கூறுகிறவர்கள் நிறைந்திருக்கிறார்கள். இவர்களிடம் தேவ அன்பு நிலை நிற்பதில்லை. கடைசி நாளில் நான் உங்களை அறியேன் என்று இயேசு இவர்களை பார்த்தே சொல்வார். கிறிஸ்து நமக்கு தந்த அவர் கற்பனைகளை நாம் மறந்து மணல் மேல் நம் வீட்டை கட்டினால் இப்படித்தான் ஆகும். அதை மட்டுமா மறந்தோம்? இஸ்ரவேல் ஜனங்களைப் போல அவரோடு பண்ணிய உடன்படிக்கையையும் மறந்தே விட்டோம். எரேமியா 11:10-11 வசனங்கள். நாம் கிறிஸ்துவுடன் மரித்தோம் என்பதையும் அவரே நமக்காக பிழைத்திருக்கிறார் என்பதையும் அவருடைய பரிபூரணத்தினால் நிரப்பப்பட்டிருக்கிறோம் என்பதையும் மறந்தே விட்டோம். அதன் பின் தேவ அன்பு நமக்கு எப்படி கிடைக்கும்? அவர் கற்பனைகள் நாம் மறந்தபடியால், அவர் உடன்படிக்கையை நாம் கை கொள்ளாதபடியால் ஜாதி சண்டைகள் நம் மத்தியில் இருக்கின்றன, போதக சண்டைகள் நம் மத்தியில் இருக்கின்றன, பிரிவினைகள் மேல் பிரிவினைகள் நம்மை ஆட்டி படைக்கின்றன. இருந்தாலும் ஆரோக்கியமான வாழ்க்கையை காண முடியவில்லை. சுத்த இருதயம் உள்ளவன் தேவனை தரிசிப்பான். இதை தேடாமல் உலகத்தோடும் ஒத்த வேஷம் தரிக்கவே பிரயாசப்படுகிறோம். நம் வெளியரங்கமான வாழ்க்கைக்கு முக்கியத்துவம் தரும்போது நம் அந்தரங்க வாழ்க்கை மறந்தே போகிறது. நம் அந்தரங்கத்தை காண்கிற பிதா வெளியரங்கமாக பலனளிக்கிறார். அவர் பார்வையில் சுத்த இருதயம் எது என்றால் பாவமில்லாத இருதயம் அல்ல, மாறாக தன் குற்றத்தை உணர்ந்து நீதியாக வாழ ஏங்கும் இருதயம். இது இருந்தால் போதும், நமக்கு விசுவாசத்தை தந்து பரிசுத்தப்படுத்தி அவரே நம்மை நீதிமானாக்கி விடுவார். இதுதான் அபூர்வமாக இன்றும் காணப்படுகிறது, கிடைக்க மாட்டேன் என்கிறது. தேவனிடம் எதை எதையோ கேட்கிறோம், ஆனால் அவர் கேட்கும் சுத்த இருதயம் நம்மிடம் இல்லையே. ஆகையால் மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபமாக இருக்கிறது. ஆமாம், மிக சமீபமாக. ஆனால் உலகத்துக்கொத்த வேஷம் தரிக்கிறவரை நம்மால் மனம் திரும்பவே முடியாது. உலகத்துக்கொத்த வேஷம் என்றால் என்ன? தேவன் யோசிக்கிற வண்ணமாக யோசிக்காமல் மெஜாரிட்டி யோசிக்கிற வண்ணமாக யோசிப்பவர்கள் தான் இவர்கள். இவர்களால் தேவ சித்தம் எதையும் செய்ய முடியாது. எப்படி இதை நிச்சயமாக சொல்கிறேன் என்கிறீர்களா? கல்யாணத்திற்கு நிச்சயம் செய்த பெண் பிள்ளையிடம் சென்று, உனக்கு ஒரு பிள்ளை பிறக்கப் போகிறது, சம்மதிக்கிறாயா என்று தேவன் கேட்டால், சம்மதிப்பவளே உலகத்திற்கு ஒத்த வேஷம் தெரியாமல் இருப்பவள். மற்றவர்கள் என்ன சொல்வார்களோ என்று பயப்படுகிறவர்கள் இந்த வேலைக்கு சம்மதிக்க மாட்டார்கள். இங்குதான் நாம் தேவனுக்கு பயப்படுகிறோமா மனுஷர்களுக்கு பயப்படுகிறோமா என்பதை தெளிவாக பிரித்து பார்க்க முடிகிறது.
தேவன் நம் அந்தரங்க சிந்தையை பார்க்க இந்த வழியை உபயோகிக்கிறார். வித்தியாசமான சிந்தையை உடையவனே வினோதமான தேவனுடைய சித்தத்திற்கு ஒப்பு கொடுப்பான். நன்மை தீமை அறியத்தக்க அறிவே கிடைக்கும் என்றாலும் நான் அந்த பழத்தை புசிக்க மாட்டேன். ஏனெனில் தேவன் அப்படி அதை புசிக்க கூடாது என்று சொல்லியிருக்கிறார். அதை புசித்து அதனால் நற்பலன்களை பெற்றாலும் அவரை துக்கப்படுத்துவது எனக்கு பிடிக்காது. இப்படிப்பட்டவர்களையே தேவன் விரும்புகிறார். இப்படிப்பட்டவர்களே அவரை பின்பற்றுவார்கள். எல்லோரும் அல்ல. இப்படிப்பட்டவர்களே அவருடைய ஆலயமாக கட்டப்படுவார்கள்.